பண்ணாதீங்க. என்ன மேடம்? பச்சை ஒரு மாங்காய் ஊறுக்கா, பச்சை புளு வந்து எலுமிச்சை ஊறுக்கா, ஊறுக்காலாம் அப்படியே வச்சு இதை ஒன்றும் செய்யறதில்ல. போய் பாவிக்கணும், செய்யணும், பிளஸ் பண்ணுங்க. தெரியுமா சார்? இவங்க வந்து விஸ்டம் டூத் அப்படின்னா என்ன? கடாப்பல்லு, கடைசி கடாப்பல்லு. நீங்க எந்த டாக்டர் பண்ணா புடுங்க சொல்லுவான், வலிக்காடி கூட புடுங்க சொல்லுவான். ஏன் அப்புறம் வலிக்கும் தெரியுமா மேடம்? அது பெரிய வேலை. ஆப்ரேஷன் பண்ணி புடுங்கி கேட்டுங்க ஒரு பெரிய வேலை. ஆமா இல்லையா மேடம்? சரி, உங்களுக்கு வலிச்சிச்சா? ரைட்டு. எப்போ வலிச்சிச்சு?
Ten days back sir.
Ten days back என்னை கூப்பிட்டீங்க.
ஆமாம்.
நானும் இதாம ஃபோன் எடுத்துட்டேன்.
அழுத அழுதுட்டே கூப்பிட்டேன் சார், எடுத்தீங்க.
அழுதுட்டே கூப்பிட்டாங்க அவங்க. இதான் உண்மை, முடியவே இல்லை
என்னால் முடியவே இல்லைங்க. அப்புறம் ஹீல் பண்ணீங்க நீங்க. ஆனால் நான் நைட்லேருந்து ஹீல் பண்ணேன், எனக்கு வந்து
மேடம். வாங்க வாங்க, நிற்கிறவங்க அங்கே போடுங்க.
நைட்லேருந்து ஹீல் பண்ணேன் நான். எனக்கு கம்மியாவது திரும்ப வந்துட்டே இருந்தது. ஆனால் உங்ககிட்ட கேட்டுட்டு
நைட்லேருந்து அவங்க ஹீல் பண்ணாங்க, முடியல. ரைட்டா மேடம்? இப்போ என்ன பண்ண நீங்கள்? இப்போ என்ன பண்ணுங்க?
நீங்கள் ஹீல் பண்ணிட்டு.
கார்டு சொன்னனா?
ஆமாம்.
எங்கே கார்டு வருது?
அப்போ ஜா மைண்ட் சக்கரா அப்படியே வருது அப்படின்னு சொன்னீங்க.
ரைட்டு. ஒரு மணி படிச்சிங்க, ஹீல் பண்ணோம், வலி போச்சா?
ஆமாம். போயிடுச்சு.
திருப்பி வலி வந்துச்சா?
இல்லை சார், அதுக்கப்புறம்
வரலை. ஆனால் மேடம் நீங்கள் ஹீல் பண்ணணும். எத்தனை விஸ்டம் டூத் இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஆ, நீங்கள் நீ கூப்பிட்டீங்க, நான் செஞ்சேன் மேடம். அதே நேரத்தில் எங்கள் ரெண்டு பொட்டை புள்ள இருக்கு, எல்லாமே பிடிக்கிச்சிங்க.
சொன்னீங்க சார், சொன்னீங்க.
அப்பயே சொன்னதுக்கிட்ட அப்போ அப்புறம் நம்பல. என்ன என்ன பண்ணுறது மேடம்? அதுக்கு போய் போய் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க. நான் என்ன பண்ணுறது? அவங்க கொண்டு வந்து வரோம் மேடம். அப்போ ஊர் போகிறா போய் நல்லது பண்ணுறான். ஆனால் வீட்டில் போய் டாக்டர் பார்த்துருக்கீங்க. நான் என்ன பண்ணுறது? அப்போ சொன்னாங்க மேடம் கிட்ட, மேடம் என் பிள்ளைங்க தான் அந்த மாதிரி இருக்கு, வலிக்கல, வலிக்காம பிடுங்குறாங்களாம், வலி வரப்போகுது இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இப்பயே பிடிக்கிறாங்களாம், டாக்டர் சொல்லிட்டாங்களாம். இப்போ நான் என்ன பண்ணுறது? ஆமாம் இல்லை மேடம்? எஸ். ஸோ நீங்கள் ஹீல் பண்ணணும், வாயை ஹீல் பண்ணணும், எல்லாம் செய்யுங்க மேடம். ஓகே, அது பிரச்சனை பண்ணவே பண்ணாது. இறைவன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கான், ஏதோ ஒரு காரணம் கொடுத்துருக்கான். சும்மா வலி கொடுக்குற நம்ம தான் அதுக்கு பாதுகாக்கணும், அவ்வளோதான். Okay madam, thank you very much.